நாம ஒண்ணு நினைச்சா தெய்வம் ஒண்ணு நினைக்கும் அப்படின்னு ஒரு கதை இருக்கு. அதுதான் நடிகை nagma வாழ்க்கையில் நடந்திருக்கிறது. மும்பையிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட சினிமா நடிகைகளில் குஷ்புவுக்கு பிறகு nagma பெரிய அளவில் பேர் வாங்கினார். சரத்குமார், கார்த்திக் என டாப் ஹீரோக்களோடு அடுத்தடுத்து ஜோடி சேர்ந்தார். அது மட்டும் இல்லாமல் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தோடு இவர் ஜோடியாக நடித்த பாட்ஷா படம் பெரிய அளவில் வெற்றி பெற்றது. nagma முன்னணி நடிகையாக இருந்தபோது simran அறிமுக நடிகையாக சினிமாவிற்குள் நுழைந்தார். சிம்ரனின் உடல் அமைப்பு மற்றும் நடனமாடும் திறன் அவருக்கு அடுத்தடுத்த பட வாய்ப்புகளை பெற்றுத் தந்தது. உண்மையை சொல்ல போனால் simran வளர வளர nagmaவின் மார்க்கெட் அப்படியே கீழே சரிய தொடங்கியது. இது nagmaவுக்கு பெரிய ஏமாற்றத்தையும் கொடுத்திருக்கிறது. சிம்ரனின் மார்க்கெட்டை தட்டி பறிக்கத்தான் அவருடைய தங்கை jothikaவை இண்டஸ்ட்ரிக்குள் கொண்டு வந்திருக்கிறார் nagma. simran மற்றும் jothika இருவருமே சமகாலத்து போட்டியாளர்களாக தமிழ் சினிமாவில் போட்டி போட்டு நடித்துக் கொண்டிருந்தார்கள். இருந்தாலும் jothikaவால் சிம்ரனின் உடலமைப்பு மற்றும் நடன திறமைக்கு கிட்ட கூட வர முடியவில்லை என்பதும் நிதர்சனமான உண்மை. அப்போதைய தமிழ் சினிமா ரசிகர்களின் கனவு கன்னியாக simran தான் சிம்மாசனம் போட்டு அமர்ந்திருந்தார். nagma செய்த வினை அவருக்கே கேடாக முடிந்துவிட்டது. கிட்டத்தட்ட jothika மற்றும் nagma இருவருமே ஒரே முக அமைப்பு மற்றும் உடல் அமைப்பை கொண்டவர்கள். nagmaவின் சொந்த வாழ்க்கையில் ஏற்பட்ட ஒரு சில சர்ச்சைகளால் அவருடைய மார்க்கெட் மொத்தமாய் காலியானது. nagmaவை நடிக்க வைக்க ஆசைப்பட்ட தயாரிப்பாளர்கள் மற்றும் இயக்குநர்கள் அந்த இடத்தில் jothikaவை நிரப்பினார்கள். இதனால் jothikaவுக்கும் நிறைய பட வாய்ப்புகள் கிடைத்தன.